சந்திரகுப்தர் தனது குரு ஆச்சாரியர் சாணக்கியருடன் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். காற்றில் பறவைகளின் இனிய சத்தம் எதிரொலித்தது. சந்திரகுப்தர் பெருமூச்சு விட்டபடி தனது குருவை நோக்கி பணிவுடன், குருதேவா, வணக்கம். என் மனதில் ஒரு கேள்வி உள்ளது. அது மீண்டும் மீண்டும் சிந்திக்க வைக்கிறது. போர் அல்லது மோதல் இல்லாமல் நம் எதிரிகளை தோற்கடிக்க ஏதேனும் வழி இருக்கிறதா? வாளை எடுக்காமல் வெற்றி பெற முடியுமா என்று கேட்டார். chanakya தனது ஆழ்ந்த அமைதியான கண்களால் சந்திரகுப்தரை பார்த்தார். பின்னர் லேசான புன்னகையுடன், சந்திரகுப்தா, உனது இந்த கேள்வி உனது தொலைநோக்கு பார்வையின் வெளிப்பாடு. ஆம், எதிரியை தோற்கடிக்க பலத்தை விட அறிவுதான் தேவை என்றார். இன்று நான் உனக்கு 10 சக்தி வாய்ந்த ரகசியங்களை கூறுகிறேன். அவற்றின் மூலம் நீ இரத்தம் சிந்தாமல், சண்டை போடாமல் உன் எதிரிகளை வெல்லலாம். இந்த கொள்கைகளை கவனமாக கேள். ஏனெனில் இவை உன்னை போர்க்களத்தில் மட்டுமல்ல, வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் வெல்ல முடியாதவனாக ஆக்கும். அன்பான நண்பர்களே, உங்களை லைஃப் டாக் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று நாம் எந்த ஒரு வன்முறை அல்லது சண்டையும் என்று எதிரியை எப்படி வீழ்த்துவது என்பதை தனது சீடரான சந்திரகுப்தருக்கு கற்பிக்கிறார். இன்று நான் உங்களுடன் 10 ரகசியமான மற்றும் சக்தி வாய்ந்த சூத்திரங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது எந்த சூழ்நிலையிலும் உங்களை வெற்றியாளராக்கும். நீங்கள் இந்த ரகசியங்களை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தினால் உங்களுக்கு எதிராக சதி செய்பவர் யாராக இருந்தாலும் அவர் ஒவ்வொரு முறையும் தோல்வியையே சந்திப்பார். ஒவ்வொரு ரகசியமும் உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுக்கும். ஒவ்வொரு அடியும் உங்களை மேலும் பலப்படுத்தும். மேலும் கடைசி ரகசியம் மிக மிக முக்கியமானது. அது உங்கள் சிந்தனையை முழுவதுமாக மாற்றும். அதனால் இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். ஏனெனில் நீங்கள் கடைசி புள்ளியை தவறவிட்டால் நீங்கள் முழு போரையும் இழந்தது போல் ஆகிவிடும். எனவே தாமதிக்காமல் ஆரம்பிக்கலாம். பலத்தை விட புத்திசாலித்தனம் சிறந்தது, chanakya கூறினார். சரி, நான் உனக்கு அந்த 10 விஷயங்களை சொல்வதற்கு முன் ஒரு சுவாரஸ்யமான கதையை சொல்கிறேன். நீ அதனை கவனமாக கேள். அதன்பின் அந்த 10 ரகசியங்களை நான் உனக்குச் சொல்கிறேன். ஹரியாலிப்பூர் கிராமத்தில் ராமு, ஷாமு என்று 2 சகோதரர்கள் வாழ்ந்தனர். ராமு மூத்தவன், ஒல்லியாக இருந்தாலும் புத்திசாலி. அவன் புத்தகங்களை படிப்பான், புதிர்களை விடுவிப்பான். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அறிவால் தீர்வு காண்பான். ஷயாமு இளையவன், ஆனால் அவனது தசைகள் இரும்பு போல் பலமானவை. அவன் தினமும் உடற்பயிற்சி செய்து மல்யுத்தத்தில் கிராமத்துக்கே ராஜாவாக இருந்தான். ராமு அறிவை கொண்டு எந்த போரையும் வெல்லலாம் என்பான். ஷாமு சிரித்துக்கொண்டே, அண்ணா, பலம்தான் எல்லாமே என்பான்.
ஒருநாள் கிராமத்தில் திருவிழா நடந்தது. பரிசு தங்கச் சங்கிலி. ஷாமு ஆர்வத்துடன் பங்கேற்றான். முதல் 2 மல்யுத்தங்களில் எளிதாக வென்றான். ஆனால் இறுதிப் போட்டியில் ஒரு தந்திரமான மல்யுத்த வீரன் அவனை சோர்வடையச் செய்து தோற்கடித்தான். ராமு ஷாமு பலத்துடன் அறிவும் வேண்டும் என்றான். ஷயாமு கோபமாக, உனக்கு என்ன தெரியும் அண்ணா, நீ ஒருபோதும் சண்டையிட்டதில்லையே என்றான். சிறிது காலம் கழித்து கொள்ளையர் கூட்டம் ஒன்று கிராமத்தில் கொள்ளையடிக்க வந்தது. நான் அவர்களை விரட்டுகிறேன் என்றான். ஆனால் ராமு தடுத்தான். முதலில் அவர்களின் திட்டத்தை புரிந்து கொள் என்றான். ராமு இரவில் கொள்ளையர்களின் முகாமை அறிந்து வலை விரித்தான். கொள்ளையர்கள் சிக்கிக் கொண்டனர். கிராம மக்கள் சண்டை போடாமலேயே அவர்களை பிடித்துவிட்டனர். ஷாமு ஒப்புக்கொண்டான். அண்ணா, உன் புத்திசாலித்தனம் வென்றது. ஒரு வருடம் வறட்சி ஏற்பட்டது. பயிர்கள் காய்ந்து போயின. ஷாமு ஆற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வரச் சென்றான். ஆனால் வழியில் பாறை விழுந்து காயமடைந்தான். ராமு ஒரு பழைய புத்தகத்திலிருந்து கற்று மூங்கில் குழாய்கள் மூலம் நீரோட்டத்தை திசை திருப்பினான்.
கிராமத்துக்கு தண்ணீர் வந்தது. ஷாமு ராமுவை
பாராட்டினான். ஷாமு ஒப்புக்கொண்டான். அண்ணா, பலம் வெறும் வெளிவேஷம். உண்மையான போரை அறிவாலேயே வெல்ல முடியும். இரு சகோதரர்களும் நெருக்கமானார்கள். ராமு சிறிது பலம் கற்றுக்கொண்டான். ஷாமு புத்திசாலித்தனம் கற்றுக்கொண்டான். கிராமம் செழித்தது. சந்திரகுப்தா இந்த கதை பலத்தை விட அறிவே வலிமையானது என்று நமக்கு கற்பிக்கிறது. இப்போது நான் உனக்கு எதிரியை போரில்லாமல் தோற்கடிப்பதற்கான 10 வழிகளை சொல்கிறேன். கவனமாக கேள். 1. உங்கள் அமைதியை உங்கள் பலமான ஆயுதமாக்குங்கள். அமைதி என்பது பலவீனம் அல்ல, அதுவே உங்களின் மிகப்பெரிய பலம். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அமைதியாக இருப்பவரே உண்மையான போர்வீரர். சத்தமாக கத்துபவர் அல்லது கோபம் காட்டுபவர்தான் வெற்றி பெறுவார் என்று மக்கள் நினைக்கிறார்கள்.
ஆனால் உண்மை என்னவென்றால், உண்மையான வெற்றியாளர் தன் மனதை அமைதியாகவும் எண்ணங்களை தெளிவாகவும் பொறுமையை அசைக்க முடியாமலும் வைத்திருப்பவரே.
உங்களை யாராவது ஆத்திரமூட்ட முயலும்போது நீங்கள் லேசான புன்னகையுடன் அங்கிருந்து நகர்ந்து விட்டால் வெற்றி யாருக்கு? உங்களுக்குத்தான். ஏனென்றால் நீங்கள் உங்கள் ஆற்றலை சேமித்தீர்கள். எதிராளியோ தன் பலத்தை வீணாக்கினார். அமைதி என்றால் கோழைத்தனம் அல்ல. இது சரியான நேரத்தில் உங்கள் சக்தியை பயன்படுத்துவதற்கான கலை. அமைதியாக இருப்பவர்களை, ஆனால் தங்கள் நோக்கங்களில் உறுதியாக இருப்பவர்களை உலகம் மதிக்கிறது. அடுத்த முறை யாராவது உங்களை தூண்டும்போது கத்தாதீர்கள். மனதுக்குள் புன்னகைத்துக் கொண்டு, இது எனது நேரத்தையும் ஆற்றலையும் வீணடிக்க தகுதியானதா என்று சிந்தியுங்கள். அமைதியை உங்கள் பலமாக்க தினமும் தியானம் செய்யுங்கள். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். ஒவ்வொரு சூழ்நிலையையும் பாரபட்சமற்ற கண்ணோட்டத்துடன் பாருங்கள். 2. உங்கள் மூளையை வாளை விட கூர்மைப்படுத்துங்கள்.
உங்கள் மூளைதான் உங்களின் மிக ஆபத்தான ஆயுதம். மக்கள் உடல் வலிமையை அதிகரிக்க உடற்பயிற்சி கூடங்களுக்கு செல்கிறார்கள், தசைகளை வளர்க்கிறார்கள். ஆனால் உண்மையான சக்தி உங்கள் மனதில் மறைந்துள்ளது. கூர்மையான புத்தி கொண்டவன் ஒருபோதும் தோற்கடிக்கப்படுவதில்லை. உங்களிடம் சண்டையிட யாராவது வந்தால் நீங்கள் கோபமாக பதிலளிப்பதற்கு பதிலாக விவேகத்துடனும் தர்க்கத்துடனும் பதிலளித்தால் வெற்றி யாருக்கு கிடைக்கும்? நிச்சயமாக அமைதியான கூர்மையான மூளையை கொண்டவருக்குதான். கோபம் உங்கள் சிந்திக்கும் திறனை பறித்துவிடும். ஆனால் அமைதி உங்கள் மூளையை மேலும் கூர்மையாக்கும். வரலாறு இதற்கு சாட்சி. பெரிய போர் வீரர்கள் தங்கள் வாளால் குறைவாகவும் தந்திரங்களால் அதிகமாகவும் வென்றுள்ள பெரிய ஆயுதம். பொறுமை என்பது காலத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றும் சக்தி. பொறுமையானவர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் குளிர்ந்த மனதுடன் முடிவெடுக்கிறார். யாராவது உங்களை தூண்ட முயலும் போது பதில் அளிப்பதற்கு முன் 5 வினாடிகள் தாமதியுங்கள். இந்த குறுகிய இடைவெளி உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த முடியும். வரலாற்றில் பல உதாரணங்கள் உள்ளன. மகாத்மா காந்தி போன்றவர்கள் பொறுமை மற்றும் அகிம்சையால் ஆங்கிலேயர்களை இந்தியாவை விட்டு வெளியேறச் செய்தனர். பொறுமையை பழக்கப்படுத்திக் கொள்ள ஒவ்வொரு சூழ்நிலையையும் தூரத்திலிருந்து பாருங்கள். உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள், இது 5 வருடங்கள் கழித்தும் முக்கியமாக இருக்குமா என்று. பொறுமையுடன் செல்பவர் மெதுவாக தன் எதிரியை சோர்வடையச் செய்கிறார். இறுதியில் வெற்றி அவருக்கே கிடைக்கிறது. 4 வார்த்தைகளால் தாக்குங்கள், கைகளால் அல்ல. உங்கள் நாக்குதான் உங்கள் கூர்மையான வாள். சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை பயன்படுத்துவது எதிரியை தொடாமலேயே தோற்கடிக்கும். உதாரணத்திற்கு, யாராவது உங்களை கத்தினால் அமைதியாக, உங்கள் கோபம் உங்கள் பலவீனம், என்னுடையது அல்ல என்று சொல்லுங்கள். இந்த ஒரு வாக்கியம் எதிராளியை சிந்திக்க வைக்கும். வார்த்தைகளை ஆயுதமாக்க குறைவாக பேசுங்கள், ஆனால் தாக்கத்தை ஏற்படுத்துங்கள். நம்பிக்கையுடன் பேசுங்கள், பதட்டத்தை தவிர்க்கவும். புத்திசாலிகள் விவாதத்தில் ஈடுபட மாட்டார்கள். அவர்கள் ஒரு துல்லியமான பதிலை அளித்து எதிராளியை அமைதிப்படுத்துவார்கள். அடுத்த முறை யாராவது உங்களை தூண்டும்போது கோபத்தால் அல்ல, வார்த்தைகளால் பதிலளியுங்கள். 5. அமைதியான மனம் மிகப்பெரிய கவசம். தன் கோபத்தை கட்டுப்படுத்துபவர் உலகையே வென்றவர். கோபம் உங்கள் சிந்திக்கும் சக்தியை பறத்து.
ஆனால் அமைதியான மனம் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை கண்டுபிடிக்கும்.
யாராவது உங்களை தூண்ட முயலும்போது 3 வினாடிகள் தாமதியுங்கள். ஆழமான சுவாசம் எடுத்து உங்கள் மூளையே உங்கள் மிகப்பெரிய பலம் என்பதை உங்களுக்கு நீங்களே நினைவுபடுத்துங்கள். உதாரணமாக, யாராவது உங்கள் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை வைத்தால் கோபப்படுவதை விட அமைதியாக உண்மைகளுடன் பதிலளிக்கவும். அமைதியாக இருக்கும் பழக்கத்தை கடைபிடிக்க தினமும் தியானம் செய்யுங்கள். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அமைதியாக இருப்பவர் ஒருபோதும் தோற்க மாட்டார். 6. உங்கள் ஆற்றலை சரியான இடத்தில் பயன்படுத்துங்கள். தேவையற்ற சண்டைகளில் உங்கள் ஆற்றலை வீணாக்காதீர்கள். ஒவ்வொரு நாயும் குரைக்கும்போது நிற்காத சிங்கத்தைப் போலிருங்கள்.
வாழ்க்கையில் பலர் உங்கள் வெற்றியைக் கண்டு பொறாமைப்படுவார்கள் அல்லது உங்களை தாழ்த்த முயற்சிக்கலாம். ஆனால் நீங்கள் எல்லோருடனும் சண்டையிட வேண்டியதில்லை. உங்கள் ஆற்றலை உங்கள் இலக்குகளில் செலுத்துங்கள். 7. மௌனத்தை ஆயுதமாக்குங்கள். மௌனம்தான் மிகவும் ஆபத்தான ஆயுதம். நீங்கள் எல்லாவற்றுக்கும் பதிலளிக்காத போது எதிராளி குழப்பமடைவார். உங்கள் மௌனம் அவர்களின் பேச்சுகள் உங்களை பாதிக்கவில்லை என்று அவர்கள் நினைக்க வைக்கிறது. உதாரணத்துக்கு, யாராவது உங்களை கிண்டல் செய்தால் லேசாக புன்னகைத்துவிட்டு அமைதியாக இருங்கள். இந்த புன்னகை அவர்களுக்கு பெரிய பதிலாக இருக்கும். மௌனம் என்பது பலவீனம் அல்ல, அது ஒரு உத்தி. குறைவாக பேசுங்கள், ஆனால் பேசும் பொழுது எதிராளியை சிந்திக்க வைக்கும் விஷயத்தை சொல்லுங்கள். வேட்டையாடுவதற்கு முன் சத்தம் போடாமல் சரியான நேரத்தில் தாக்குதல் நடத்தும் சிங்கத்தைப் போல இருங்கள். 8. எதிரியை அவனது வலையிலேயே சிக்க வையுங்கள். மற்றவர்களுக்காக வலை விரிப்பவர் பெரும்பாலும் அதிலேயே சிக்கிக் கொள்வார். யாராவது உங்களுக்கு எதிராக சதி செய்தால் கோபப்படுவதை விட அமைதியாக இருங்கள். அவரின் நகர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உதாரணமாக, யாராவது உங்களை தவறாக பேச முயன்றால் அவர்களின் உண்மை எல்லோருக்கும் தெரிய வரும்படி செய்யுங்கள். தற்காப்பு கலையைப் போல எதிராளியின் பலத்தை அவருக்கே எதிராக பயன்படுத்துங்கள். 9. உங்கள் நகர்வுகளை மறைத்துக் கொள்ளுங்கள். மிகவும் ஆபத்தான நகர்வு எது என்றால் அது எதிராளிக்கு தெரியாததுதான். உங்கள் திட்டங்களை ரகசியமாக வைத்திருங்கள். சரியான நேரத்தில் செயல்படுங்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு பெரிய திட்டத்தை தொடங்குகிறீர்கள் என்றால் அது வெற்றி அடையும் வரை அதனை ரகசியமாக வைத்திருங்கள். குறைவாக பேசுங்கள், அதிகமாக செய்யுங்கள். சதுரங்க விளையாட்டைப் போல உங்கள் நகர்வை மறைத்து எதிராளியை குழப்பத்தில் ஆழ்த்துங்கள். உங்கள் உத்தியை மக்கள் யூகிக்க முடியாத போது நீங்கள் ஏற்கனவே பாதி போரில் வென்றுவிட்டீர்கள். வேட்டையாடும் முன் சத்தம் போடாமல் அமைதியாக தாக்கும் சிங்கத்தைப் போல இருங்கள். 10. நம்பிக்கையால் வெல்ல முடியாதவராகுங்கள். உண்மையான பலம் உங்கள் மூளையிலும் நோக்கங்களிலும் நம்பிக்கையிலும் உள்ளது. எதிராளி உங்களுக்கு முன் நிற்பதற்கு முன் பயப்படும் அளவுக்கு வலிமையாக இருங்கள். உங்கள் பலவீனங்களை சக்தியாக மாற்றுங்கள். ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் தயாராக இருங்கள். உதாரணமாக, யாராவது உங்களை விமர்சித்தால் அதையே உங்கள் உத்வேகமாக மாற்றி கடின உழைப்பால் பதிலளியுங்கள். நம்பிக்கை என்பது சண்டையிடாமலேயே எதிராளியை தோற்கடிக்கும் சக்தி. அதன் இருப்பாலே காட்டில் பயத்தை உருவாக்கும் சிங்கத்தைப் போல இருங்கள். நீங்கள் சண்டையிட தேவையே இல்லாத அளவுக்கு உங்கள் தயாரிப்பை வலிமையாக்குங்கள். இந்த ரகசியங்கள் பலத்தின் மூலமல்லாமல் அறிவின் மூலமே உலகை வெல்ல முடியும் என்பதை கற்றுக் கொடுக்கின்றன. அடுத்த முறை உங்கள் வாழ்க்கையில் ஒரு சவால் வரும்போது வாளை தேடாதீர்கள். மாறாக உங்கள் மனதின் அமைதியையும் கூர்மையான அறிவையும் ஆயுதமாகக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருபோதும் தோக்க மாட்டீர்கள்.
நன்றி நண்பர்களே. நீங்கள் chanakya இன் இந்த ஞானத்தை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மேலும் வளப்படுத்துவீர்கள் என்று நம்புகிறேன்.
இது போன்ற ஊக்கமூட்டும் மற்றும் பயனுள்ள காணொளிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் புதிதாக போடும் அனைத்து காணொளிகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வெற்றிகரமான வாழ்க்கைக்கு நாம் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.